கோகுல் ஃபயர்மேன் அவர்களையும் அவரது குடும்பத்தினரையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
ஃபஸ்ட்டு இங்கே வந்திருக்க எல்லாத்துக்கும் வந்து வணக்கம் சொல்லிக்கிறேன். நான் வந்து ரொம்பலாம் பெரிய படிப்புலாம் இல்லை, எனக்கு சின்ன சின்ன இதுதான் படிச்சுட்டு இருந்தேன். படிக்கும்போது வேலை பார்த்துட்டு படிச்சுட்டு தான் இருந்தேன். சில விஷயம் வந்து என்னென்னா, பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து ஒரு சிலர் வந்து நம்மளை வந்து ஆதரிப்பாங்க, ஒரு சிலர் வந்து அவமானப்படுத்துவாங்க. எனக்கு கிடைச்சதெல்லாம் அவமானங்கள் தான். ஆனால் அதையும் தாண்டி என்னை மோட்டிவேட் பண்ணது ரெண்டு பேர். அது எங்கள் எங்கள் அப்பா அம்மா. அதுக்கப்புறம் எனக்கு இரு இருக்கிறதுலே ரொம்ப உறுதுணையாக இருந்த ஒரு நாலு பேர் யாருன்னு சொல்லணும்னா, என்னோட சார் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து எக்ஸ் ஆர்மி. அவர் தான் எனக்கு வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுத்தாரு. அது போக என் பிரதர் ரொம்ப, நான் வந்து டூ இயர்ஸாக த்ரீ இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த ஒர்க்கிங் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு அங்கே ஒர்க் பண்ணிகிட்டே படிக்க முடியல, ரெண்டு அட்டம்ப்டில் ஃபெயில் ஆகிட்டேன், மூணாவது அட்டம்ப்டில் நம்ம போகணும் அப்படின்ற ஒரு இதுக்காக என் பிரதர்கிட்ட சொல்லவும் அவன் என்ன பண்ணா, நீ போ போய் படி அப்படின்னு சொன்னதுனால அவன் தான் எனக்கு ஃபீஸு, மெஸ் ஃபீஸ் எல்லாமே கட்டி இங்கே படிக்க வச்சான். அதுக்கப்புறம் இங்கே படித்ததுனால தான் ஓரளவுக்கு நான் நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணேன். ஃபஸ்ட் அட்டம்ப்ட் சொல்கிற மாதிரி என்னென்னா, ஐம்பத்தொம்போது மார்க் எடுத்து ஃபிஃப்டி எடுத்தது. ஜஸ்ட்டு ஏஜ் ஒரு பத்து போஸ்டிங் இருபது போஸ்டிங் இருந்தால் வேலைக்கு போயிருப்பேன். செகண்ட் அட்டம்ப்ட்டு சொல்கிற மாதிரி என்னென்னா எண்பத்தஞ்சு, ஆனால் ஏஜ் இல்லை, வெளியில் போயிட்டேன். தேர்ட் அட்டம்ப்ட்டு இங்கே வந்தேன், அதனால் நல்ல ஸ்கோரு நைன்டி டூ எடுத்து நான் இப்போ ஓரளவுக்கு ஃபயர்மேன் செலக்ட் ஆகிட்டேன். இதே இது இன்னொன்று பெஸ்ட்டாக எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது இந்த சென்டரில் இருந்த ப என் ரூமில் இருக்கிற பசங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு அண்டு நம்ம சார், அவங்க எல்லாத்துக்கும் வந்து நான் thanks சொல்ல விரும்புகிறேன். Thank you sir.